ஹலோ ஓகே.
அண்ணா எனக்கு எக்கோ மட்டும் வச்சுக்கணும். எக்கோ மட்டும் வச்சுக்கணும். ஆ ஹலோ
Hello hello Sethupathi ராமநாடா
ஜெய்
ஏ ராமநாடா ராமநாடா ராமநாடா.
சேதுபதி ராமனடா, நீ ராமனடா ராமனடா ராமனடா.
ஏ சேதுபதி பெற்றெடுத்தே ஏ சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்ல மக வெள்ளச்சாமி வாரினையா வாரினையா வாரினையா.
சேதுபதி பெற்றெடுத்து
ஏ
சேதுபதி பெற்றெடுத்த சேதுபதி தேவர் பெற்ற செல்ல மக வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஆட்டத்தில சிறந்தவனா ஆட்டத்தில சிறந்தவனா வேட்டையிலே வீரனடா.
ஜெய். ஆஹா.
துக்கிட்டி கள்ள மக வெள்ளச்சாமி சபைவாத மணங்கி சபை முன்னே நான் வாரேன் ஐயா வாரேன் ஐயா வாரேன் ஐயா.
ஆட்டத்தில் சிறந்தவனா,
ஏ
ஆட்டத்தில் சிறந்தவனா வேட்டையிலே வீரேனையா.
ஆமா சாமியோ.
திக்கி திக்கல்ல மக வெள்ளச்சாமி வாரேனையா வாரேனையா வாரேனையா.
ஏ வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள் வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீ வருவா.
வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள் வேண்டவர்க்கு வேண்டவாரம் இவள் தருவாள்.
ஜெய். ஆஹா.
திருவேற்காட்டு கருமாரி காத்து அருள்வாள்.
ரெண்டு பேருக்கு ரெண்டு வாரம் இவள் தருவா, ரெண்டு பேருக்கு ரெண்டு வாரம் இவள் தருவா.
வெக்காட்டு கருமாரி கத்து கருள்வா.
ஏய் அம்மா அம்மா கருமாரியம்மா அருள் தரணும் திரி சூழியம்மா.
ஏய் அம்மா அம்மா கருமாரியம்மா அருவெரும் திரிசுழியம்மா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி நீலி வருவா.
ஆட்டம் ஆடிய வந்திடுவாள் இவள் ஏற்காடி கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவார் வேகாட்டி கருமாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே இவள் அங்காரே திரி சூழியம்மா. நாயகியே மாரியம்மா நாகமாகவே மாறிடுவாள். நம்பினார்க்கு துணை புரியே நல்வழியை தந்திடுவாள்.
நம்பினார்க்கு துணை புரியே நல்ல ரூபம் தந்திடுவா.
ஏய் சிகப்பு சேலையில காட்சி தருவாள், சிகத்தின் மீதிலேறி பவனி வருவாள்.
சிகப்பு சேலையில காட்சி தருவா, சிங்கத்தின் மீது ஏறி மணி வருவா.
அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த தாயே,
அகில உலகையும் ஆள்பவரே அருள்மிகுந்த தாயே.
கருணை உள்ளே வந்தவளே கருணை மாறி தாயே, உன் புன்னகைய கண்டாலே உன்னை எங்கள் கோடி
உன் புன்னகைய கண்டாலே உன்னை எங்கள் கோடி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீ.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீ.
ஏய் வெள்ளே சேவா எல்லாம் விழாக்கோலம் உன்னை வேண்டகன்ற பக்தருக்கு நல்ல காலம்.
எல்லாம் விலகோலம் பொன்ன வெண்டருளும் மக்களுக்கே நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மாங்க அது உனக்கு பெருநாளா.
ஆடி வாசகம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு பெருநாளா.
ஏய் வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள்.
ஏய் ஆஹா ஏய்
சிகப்பு சேலகில காட்சி தருவாள், சிகத்தின் மீதில் ஏறி ஏறி வருவாள். அருமை அருமை அருமையான ஒரு பக்கமேலும் அதற்கு ஏற்றால் போல் அருமையான ஒரு ஒளி ஒளி அமைப்பு. ஓம் சண்முகா சவுண்ட் சர்வீஸ் ஊனையூர். அன்பு உள்ளத்திற்கு நன்றி, நன்றித வணக்கம். சந்திரு, அருமை அருமை அருமையான ஒரு ஊரு, பெருமையான ஒரு இடம் இல்லையா?
சொல்லுங்க. ஆமா ஆமா.
உங்களெல்லாம் சந்தை சிறுசு கிட்டத்தட்ட 20 நாள் ஆச்சியா,
நீங்க தான் வேற பெட்டி போட்டு போறீங்க.
வேற பொட்டி போட்டு போயிட்டு இருக்கானா? அதனால எத்தனை செய்தாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, இந்த ஒத்திர பத்தினி ஒரு சொல்லா வாசகி, இந்த அகில உலகத்தையும் காக்கக்கூடிய கரம்பொருளே, இந்த அம்மனை வணங்கி விட்டு அதுக்கப்புறம் இந்த வெள்ளச்சாமியோட கதைக்குள்ள போயிருவான்.
ஆ ஆமா ஆ ஆமா போங்க.
வணங்கிடுவோமா?
ஆ
என்ன கொஞ்சம் இன்னர் எதுக்கண்ணே, இன்னர் முடியாதுங்க. ஹாலு ஹாலும் கருணை உள்ளத்தோடு நம்ம அருளை மாறி தருகிறார். கருணாக முருவடத்தே கருமாரி வருகிறார்.
ஆகிரையிலே முன்னகே கன்னியம்மா
மாங்காடு தனிவாழும் காமாட்சி அம்மா,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளம் தோடுதம்மா அருளை வாரி தருகிறார். கருணாக முருவெடுத்து கருமாரி தருகிறார்.
மகிழையிலே முண்டக கன்னியம்மா, மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
ஏ அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
ஏய் கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாகம் ஒருவடத்தி கருமாரி வருகிறார். தீச்சட்டி ஏந்தி வந்த திருமுகத்தை காண வந்தோம், மாவிளக்கு போற்றி வந்தன் மனம் உருகி வேண்டி வந்தோம்.
தீச்சட்டி ஏந்தி உந்தன் திருமுகத்தை காணுகின்றோம், மாவிளக்கு போட்டு உந்தன் மனமுகில வேண்டுகின்றோம்.
தீச்சட்டி ஏந்தி வந்த திருமுகத்தை காணுகிறார், மாவிளக்கு போற்றி வந்தன் மனம் உருகி வேண்டுகிறார். தொட்டில் கட்டி குழைந்த வரம் குழைந்த வரம் கேட்கின்றார். தொட்டினிலே குழந்தையாக கருமாரி தவழ்கின்றார்.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா கருமாரி.
ஏய் அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடுதம்மா அருளை மாறி தருகிறார். கருணாக மறுபடுத்தி கருமாரி தருகிறார்.
பொண்ணு நல்ல மாரியம்மா புகழ் விளங்க தேவியம்மா,
உலகுல மாரியம்மா உலகிழகு தேவியம்மா
பொண்ணு நல்ல மாரியம்மா புகழ் விளங்க தேவியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க மொத்த மாரியம்மா, எண்ணமெல்லாம் நிறைந்தவளே எங்க மொத்த மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
ஏ அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அருளை மாறி தருகிறார். கருணாக மறுபடுத்தி கருமாரி தருகிறார்.
மகிழையே முண்டகே கன்னியம்மா, மங்காடு தனிவாழ காமாட்சியம்மா, சரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரும் மதிப்பிற்கு வரவேற்கும் முறைய நாடகக்கலை ரசிக பொதுமக்களை, புகழிலே கடந்தே சங்க திருப்பிலே இறந்தே வைகை ஏட்டிலேயே தவழ்ந்தே மேதைகளாய் விளங்கும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் வெள்ளச்சாமியாக வந்தனம் செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, நன்றி, வணக்கம் பல.